ஹலோ வியூவர்ஸ், உன்னை மதிக்காத இடத்தில் மறந்தும் கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழக் கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையும் வெறுமையும் சில காலமே, சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக, எவருக்காக என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தவன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததில்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததுமில்லை. நேசிப்பதில் தவறில்லை, ஆனால் உருகி உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடாப்பிடியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தல்களோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு பிரிதல் சிறந்தது. புரிதல் இல்லா உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. உயிரோடு இருக்கும் போதே நடைபுணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா, இல்லை நம்மை விட்டு தொலைவாகி போனார்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கிறோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விரக்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள்.
விட்டுக்கொடு, உன்னை மதிக்கவில்லை எனில் விலகிவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட முக்கியம் உன் தன்மானம். பிறர் கூறும் குறைகளைக் கண்டு வருந்தாதீர்கள். நிறையுடையவர்களிடம் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்ததில்லை. தெளிவாக இருங்கள், இல்லை என்றால் மனக்கவலை நமக்குத்தான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தர துன்பத்தில் விட்டு விடுவானா? தண்ணீர் அமைதியாக இருக்கும் போது தூசிகள் அடியில் தானாகவே தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சினைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள், தானாகவே அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சினைகளை உருவாக்கியும் பிரச்சினைகளை தவிர்த்தும் பிரச்சினைகளுடன் எதிர்த்தும் பிரச்சினைகளுடனேதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சினைகள் ஒன்றும் எதிரி அல்ல நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு. அசைவின்றி இருக்கும் தங்களை 100% முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடியப் போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவி போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கக்கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சினையை பெருசாக்குறது. ரெண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனை பெருசாகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சினைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சினைதான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள், பிரச்சினை முடிவுக்கு வரும். உனது பிரச்சினை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு, எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சினைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரமில்லை.
என்னதான் தண்ணீர் தண்ணீர்னு தவிச்சாலும் கடற் நீர் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சினைன்னு தவிச்சாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைதான் பார்க்கும், நீ மனசு வைக்கலன்னா முடியவே முடியாது. எல்லாமுமாய் இருந்த உறவிடம் யாரோவாய் நிற்பது மரணத்திற்கு நிகரான வலியை தரும். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விடவும் அளவோடு பழகினால் உறவு நீடிக்கும். விஷம் வேஷம் இரண்டும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். சில உறவுகளோடு அளவோடு பேசு, பழகு. கை தட்டுகிறார்கள் என்று நினைத்து அருகில் பறந்தேன், கொன்று விட்டார்கள். இது ஒரு கொசுவின் மரண வாக்கு மூலம். சில சமயங்களில் இது மனிதர்களுக்கும் பொருந்தும். அழும்போது ஒரு ஆறுதலும் இல்லாமல் தனியாக அழுது முடித்த பின்பு வரும் தன்னம்பிக்கை மிக பெரியது. உங்கள் வாழ்வில் சிலவற்றை நிராகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டாம் என சொல்ல பழகுங்கள். முடியாது என மறுத்து பாருங்கள். உங்களை சுற்றியுள்ளவை மாறும். யாரையும் தலைக்கு மேலே தூக்கி திரியாதீர்கள். ஒருவரின் உண்மை குணங்கள் என்னவென்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அவமானத்தை கண்டு துவண்டு விடாதே. சரியாக சிந்தித்தால் உன் அவமானத்திலிருந்து வெற்றி வாழ்வை தொடங்க முடியும். சிரித்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் சந்தோஷத்தோடு வாழ்கின்றார்கள் என்று அர்த்தம் கிடையாது. மௌனமாக இருப்பவர்கள் அனைவரும் கவலையில் இருப்பதாகவும் அர்த்தமாகாது. மனதுக்கு பிடித்தவர்கள் பேசவில்லையே என்று கவலைப்படாதீர்கள். உங்களை பிடித்திருந்தால் அவர்களால் நீண்ட நாட்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது. நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும். இனி நடக்க இருப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியவற்றை செய். எதிரியை எத்தனை முறை வேண்டுமானாலும் நம்புங்கள். ஆனால் துரோகியை ஒரு முறை கூட நம்பாதீர்கள். ஏனென்றால் துரோகி எப்போதும் மாறப்போவது இல்லை. புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வலி. புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வலி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. சில நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து குழம்புவதை விட அவர்களிடம் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது சிறந்தது. வாழ்வில் என்றும் தூக்கி போட்டவரை நினைக்காதே, தூக்கி விட்டவரை மறக்காதே.
உங்களுடைய எல்லா துன்பங்களுக்கும் உங்களது ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். அது எது என்பதை கண்டறிந்தால் துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றவர்களிடமிருந்து தப்பிப்பது எளிது, உன்னிடமிருந்து நீ தப்பிப்பதுதான் சிரமமான காரியம். நீ யோசிக்க ஆயிரம் சிந்தனைகள் இருக்க தேவையற்ற சிந்தனைகளில் சிக்கிக்கொள்ளாதே. உனக்கு வேண்டியதை மட்டும் சிந்தி. பெரும்பாலும் அதிகம் படித்தவர்களே இங்கு ஏமாறவும் ஏமாற்றவும் செய்கிறார்கள். அதற்கு பதில் முட்டாளாய் இருந்து விடுங்கள். நீங்கள் பிறரிடமிருந்து தனித்திருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைக்கப்படுவீர்கள்.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.